உடல் பருமன் அறுவை சிகிச்சை செய்தபோது புதுச்சேரி இளைஞர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க ஆறு பேர் கொண்ட குழுவை அமைப்பதாக சுகாதாரத்துறை அமைச்சர் Ma. Subramanian உறுதியளித்துள்ளார். புதுச்சேரியை சேர்ந்த ஹேமச்சந்திரன் என்ற இளைஞர் உடல் பருமனை குறைப்பதற்காக சென்னையை அடுத்த பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்தபோது பரிதாபமாக உயிரிழந்தார். இரு மாநிலங்களிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க இரண்டு இணை இயக்குநர்கள் கொண்ட விசாரணை குழுவை அமைத்து தமிழக சுகாதாரத்துறை உத்தரவிட்டிருந்தது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அமைச்சர் Ma. Subramanian ஐ உயிரிழந்த ஹேமச்சந்திரனின் தந்தை செல்வநாதன் சந்தித்து பேசினார். தங்கள் மகன் உயிரிழந்த விவகாரம் குறித்து அமைச்சரிடம் விரிவாக எடுத்துரைத்ததாகவும் அது பற்றி விசாரிக்க ஆறு பேர் கொண்ட குழுவை அமைக்க உத்தரவிட்டிருப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளதாகவும் கூறினார்.
நான் தகுந்த நடவடிக்கை எடுக்கிறது, இதன் மூலயமா ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்க. அவருக்கு ஆறு பேர் கொண்ட குழு வந்து இப்போ நே நியமிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. விசாரணை நடந்துகிட்ருக்கு. நான் விடவே மாட்டேன், யார் சப்போர்ட் பண்ணாலும் குற்றவாளிகளை எந்த விதத்துலையும் தப்பிக்கிறதுக்கு நான் விட மாட்டேன்னு உறுதி கொடுத்துருக்காரு. அதை நாங்கள் மன மகிழ்ச்சியோடு நாங்கள் ஏற்றுக்கணும். இதனால் இன்னும் ப பல குழந்தைகள் உயிரிழப்பு தவிர்க்கப்படும்ன்றது நான் நம்பிக்கை இருக்கின்றது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.